தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மார்கழி மாதம் அமாவாசைக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். அமாவாசை திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இரவு 7:25க்கு தொடங்கி மறுநாள் வியாழக்கிழமை மாலை 5:52 வரை அமாவாசை திதி இருக்கு. அம்மனை வழிபடுவதற்கும் குலதெய்வத்தை வழிபடுவதற்கும் அமாவாசை ஒரு உன்னதமான நாள். அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்றைய நாள் ஹனுமன் அவதரித்த நாள். இந்த நாளை ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் ஹனுமனை வழிபட்டோம் அப்படின்னா சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை, வடை மாலை சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள்லாம் விலகி நினைத்த காரியங்கள் அனைத்தும் நமக்கு சாதகமாக நடக்கும். அதே மாதிரி அன்றைய நாள் ஹனுமன் கோவிலில் போய் 2 நெய் தீபங்கள் ஏற்றி ஹனுமனை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையும். அடுத்ததா மார்கழி மாதம் அமாவாசை அன்று குலதெய்வத்தினுடைய அருளை பெற வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வழிபடலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு எப்பெல்லாம் பூஜைகள் செய்கிறாங்களோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வாராகி அன்னை காட்சி தராங்க அப்படின்னு நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பட்டாம்பூச்சி அவங்க அன்னைக்கு பூஜை செய்து முடிக்கிற வரைக்கும் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்ததை அவங்க வீடியோ பிடிச்சி அமைச்சிருந்தாங்க. இதை பார்க்கும்பொழுது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பட்டாம்பூச்சி பக்கத்தில் வரும்போதே பறந்து போயிடும். இவ்வளோ கிட்ட அவங்க வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க, ஆனாலும் அது பறக்காமல் அப்படியே நின்றுட்டு இருக்கு. இது வாராகி அன்னையினுடைய மகிமை தான் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கும் தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அமாவாசை திதியும் பௌர்ணமி திதியும் குலதெய்வ வழிபாட்டிற்கு சிறந்த நாள். தொடர்ந்து அமாவாசைகள்லையும் பௌர்ணமி நாட்கள்லையும் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே நம்ம வளர்ச்சிக்கு எது எதெல்லாம் தடைகளாக இருக்கோ அது எல்லாமே விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். அமாவாசை நாளன்று நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வோம். நம்ம மூதாதையர்களில் ஒருவர் தான் நம்ம குலதெய்வமும். அதாவது 64 தலைமுறைகளுக்கு முன்னதாக நம் பரம்பரையில் வாழ்ந்தவர் தான் குலதெய்வம் ரூபத்தில் இருந்து நம் குலத்தை காப்பதாக சாஸ்திரம் சொல்லுது. இப்படி நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் அனைத்தும் சேர்ந்தது தான் நம்முடைய குலதெய்வம். இந்த தெய்வத்தை தான் வழிபடணும், அந்த தெய்வத்தை தான் வழிபடணும், அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இல்லாமல் நம்ம குலதெய்வத்தை மனதார வழிபட்டாலே போதும், நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைச்சிடும். நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறவங்க நம்ம குலதெய்வம் தான். நமக்கு எது நல்லது கெட்டது அதை சொல்லி கொடுக்குறவங்களும் நம்ம குலதெய்வம் தான். குலதெய்வத்தை வழிபட்டாலே போதும், நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம். அதுக்காக இஷ்ட தெய்வத்தை வழிபடக்கூடாதுன்னு சொல்ல வரல. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னாலே அதுக்கு முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இருக்கணும். நிறைய பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாம இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருச்செந்தூர் முருகனையே குலதெய்வமாக ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா முருகனே குலதெய்வமா இருப்பாங்க. ஏன்னா முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அப்படின்றதுனால நிறைய குடும்பத்திற்கு குலதெய்வமா இருக்காரு. ஏன் அம்மா வழியில குலதெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன் தான். குலதெய்வம்னா யாருன்னே தெரியாதவங்களுக்கு முருகன் தான் குலதெய்வம்.
அதனால முருகனையே நீங்கள் தாராளமாக குலதெய்வமாக ஏற்று வழிபாடுகள் செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலில் போய் தரிசனம் செய்துட்டு வரணும். குலதெய்வம் உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய உங்கள் குலதெய்வம் கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வாங்க. கூடவே ஒரு எலுமிச்சம் பழம் உங்கள் குலதெய்வம் பாதத்தில் வச்சு எடுத்துக்கோங்க. அதை உங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து புதுசாக ஒரு மண் குடுவை வாங்கி அதில் அந்த மண்ணையும் எலுமிச்சம் பழத்தையும் வச்சுட்டு ஒரு மஞ்சள் நிற துணி போட்டு மூடி அதை நல்லா கட்டி வச்சிருங்க. அதை உங்கள் பூஜை அறையில் வச்சு அந்த குடுவைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தினமும் புது புது மலர்களாக வைத்து உங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் குலதெய்வம் நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே தங்கிடுவாங்க. குலதெய்வம் சுலபமாக கட்டுல விழுந்துரும். அந்த மாதிரி கட்டுல இருக்கக்கூடிய தெய்வமும் அந்த கட்டுல இருந்து வெளியே வந்து உங்க குடும்பத்தை நல்ல வழியில நடத்துவாங்க. குலதெய்வம் கட்டுல இருக்கிறத நாம கவனிக்கல அப்படின்னாலே நம்ம குடும்பத்துல கஷ்டத்துக்கு மேல கஷ்டங்கள் ஏற்படும். கட்டுல இருந்த எங்க குலதெய்வத்தை நாங்க இப்படிதான் மீட்டு எடுத்துட்டு வந்தோம். குலதெய்வ கோவில் மண்ணை இந்த மாதிரி நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே கட்டுல இருந்து வெளியே வந்த தெய்வம் மீண்டும் கட்டுல உட்கார முடியாது. நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பா உங்க குலதெய்வமும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மார்கழி அமாவாசை நாளன்று குலதெய்வ வழிபாடு விருத்தி யோகத்தை ஏற்படுத்தும். இந்த விருத்தி யோகத்தினால் குடும்பத்தில் எப்பொழுதுமே ஒற்றுமை நிலவும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்க ஒரு ரூபாய் நீங்கள் முதலீடு வைத்தாலும் அது உங்களுக்கு 10 மடங்கா லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கலாம். அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் தான் இந்த மார்கழி அமாவாசை நாள். விருத்தி யோகம் ஏற்பட்டால் நீங்க தொட்டது எல்லாமே துலங்கும். யோகத்திலேயே மிகவும் வலிமையான யோகம்னா அது இந்த விருத்தி யோகம் தான். 27 யோகங்கள்ல 11வது யோகம் இந்த விருத்தி யோகம். உங்க வாழ்க்கையில விருத்தி யோகம் ஏற்பட மார்கழி அமாவாசை நாளன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒரு வழிபாடு செய்தாலே போதும். அன்றைய நாள் குலதெய்வத்திற்கு கலசம் தயார் செய்யணும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் புதுசா வாங்கி எடுத்துக்கோங்க. அதுல எந்த ஒரு கருப்பு டாட்டும் இருக்கக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணீரால சுத்தம் செய்துட்டு உங்க நிலைவாசற் படிக்கு எடுத்துட்டு போயிடணும். அங்க மஞ்சள் குங்குமம் அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வச்சுட்டு உங்க குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை சொல்லி ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாஹ அப்படின்னு சொல்லணும். திரும்பி பார்க்காம அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறையில வைக்கணும். அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில அமர்ந்து இந்த கலசத்தை தயார் செய்யணும். வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு இந்த கலசத்தை தயார் செய்யணும். அதை எப்படி தயார் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வம் படத்துக்கு முன்னாடி ஒரு சிகப்பு துணி விரித்து ஒரு பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டோ வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த பச்சரிசியை வைக்கணும். அதாவது அக்ஷதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கலச சொம்பு வைக்கணும். இதுனா குலதெய்வ பூஜைக்கு மட்டும் பயன்படுத்துகிற கலசம். புதுசாக வாங்கியும் பயன்படுத்தலாம், இல்லை பழசே பயன்படுத்த போறீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்குன்னு நீங்கள் இந்த சொம்பை வச்சுட்டீங்க அப்படின்னா அதை குலதெய்வத்துக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த சொம்பை நீங்கள் வேற எதுக்கும் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது. இந்த சொம்புல எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் நிரப்பிட்டு ஒரே ஒரு ஏலக்காய், 2 மொட்டு உடையாத கிராம்பு, அதாவது முழுசாக இருக்கணும். அடுத்ததாக கொஞ்சமாக வெற்றி வேர் வைக்கணும். ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம், அதை உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லிட்டு உள்ளே போடணும். அடுத்ததாக ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள், இதை எடுக்கும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றத அப்புறமா சொல்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் ஒரு சிட்டிகை குங்குமமும் சேர்க்கணும். அடுத்ததாக சிகப்பு நிற மலர் அல்லது மஞ்சள் நிற மலர், சிகப்பு நிற ரோஜா அல்லது மஞ்சள் சாமந்தி, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு மலர் கிடைச்சதுன்னா அதை கலசத்துக்குள்ளே வைக்கணும். கலசத்தை முழுமையாக தயார் செய்தாச்சு. கலசம் கழுத்து இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு மஞ்சள் நிற நூலை கட்டி விடணும். மஞ்சள் நிற நூலை ஒரே ஒரு சுற்றுல கட்டி விடக்கூடாது, 2, 3 அந்த மாதிரி சுற்றுகளில் கட்டி விடலாம். நம்ம குலதெய்வத்துக்கு கலசம் தயார் செய்தாச்சு. அடுத்ததாக குலதெய்வத்தை இந்த கலசத்துக்குள்ள ஆவாகனம் செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை கலசத்துக்கு மேலே உங்களுடைய வலது கையை வைத்துக்கொண்டு 3 முறை உச்சரிக்கணும். ரோகா சோகாச தாரித்ரியம் தௌர்பல்யம் சித்த விக்ரியா நச்யந்து குலதேவஸ்ய சக்தி மந்திரேன தாடிதா. கலசத்துக்கு பக்கத்தில் ஒரே ஒரு நெய் தீபம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஏற்றி வைக்கணும். அமாவாசை முழுக்க இந்த கலசம் உங்கள் பூஜை அறையிலேயே தான் இருக்கணும். மறுநாள் வெள்ளிக்கிழமை நாம தேங்காய் வைத்து பூர்ண கலசமாக இந்த கலசத்தை தயார் செய்யலை, அதனால் வெள்ளிக்கிழமை தாராளமாக இந்த கலசத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க தெளிக்கணும். உங்கள் வீட்டை சுற்றியும் தெளிக்கணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க நபர்களுக்கு இந்த கலச நீரை தீர்த்தமாக குடிக்க கொடுங்க. மிச்சம் இருக்க கலச நீரை செடிகளில் ஊற்றிடலாம். அதில் இருக்க 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் குலதெய்வம் பக்கத்துலேயே வச்சிருங்க. அந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து ஒரு நாள் நல்லா வெயிலில் காய வச்சிடுங்க. அடுத்ததாக அந்த மஞ்சள் கிழங்கு நல்லா பொடியாகிற அளவுக்கு இடித்து எடுத்துட்டு வெள்ளிக்கிழமை நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்பீங்கல்ல, நீங்கள் உபயோகப்படுத்துகிற மஞ்சள் தூளோட இந்த மஞ்சளையும் கலந்து நிலைவாசற்படியில் தடவிட்டே வந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்கள் வீட்லேயே நிரந்தரமாக வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கலச சொம்பு குலதெய்வத்திற்கு எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த 2 நாட்களில் கட்டாயம் செய்துட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வைக்கலாம். இந்த கலசத்தில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தயார் செய்யும் பொழுது புது 1 ரூபாய் நாணயம் தான் போடணும். அதே மாதிரி புது மஞ்சள் தான் சேர்க்கணும். குலதெய்வம் பக்கத்தில் அந்த 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துட்டே வாங்க. நீங்கள் எப்போ உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போறீங்களோ அப்போ உங்கள் குலதெய்வத்தினுடைய கோவில் உண்டியல்ல அந்த காசை சேர்த்துடுங்க. இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்தீங்க அப்படின்னா விருத்தி யோகம் ஏற்படும். உங்கள் குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் மார்கழி அமாவாசை நாளன்று உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படி நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.